நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அவளின் பெயர் அனிதா. அவள் 20 வயதில் விதவையானவள் மற்றும் சிறு வயதிலிருந்தே அன்பையும் பாசத்தையும் பெறாத ஒரு பெண். அவளின் தாய் பெற்றெடுத்த போது இறந்து போனாள். இதனால் அவளுடைய தந்தையால் கெட்ட சகுனம் என்று அழைக்கப்பட்டாள். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஊர்ல தான் காலம் காலமாக குழந்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தந்தைக்கு இரண்டாவது திருமணம் செய்வார்களே. ஊரு முறைப்படி மனைவியை இழந்த கணவன் புது மாப்பிள்ளை ஆகிட்டாரு. சரி, இனி நமக்கு தாய் ஸ்தானத்தில் இருந்து நம்மை பார்த்து கொள்ள ஒருத்தர் இருக்காங்க என்று மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். பெற்ற தகப்பன் கூட அந்த சிறு குழந்தையை புரிந்து கொள்ளவில்லை. அவளோ மாற்றாந்தாய். அவளிடமிருந்து தாயன்பை பெறும் நம்பிக்கையில் அவளுடைய மாற்றாந்தாய் செய்த அனைத்து கொடுமைகளையும் துன்பங்களையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டாள். தாயின் அன்பும் கிடைக்கல, தந்தையின் அரவணைப்பும் இல்லை. இப்படியே சில நாட்கள் கழிந்து விட்டது. அனிதா பள்ளி செல்ல ஆரம்பித்தாள். இவ்வளவு கொடுமையிலும் அனிதா படிப்பில் கெட்டிக்காரி, அனைவருக்கும் பிடித்த மாணவி. கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு சித்திக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவ்வளவுதான், சும்மாவே இவளை திட்டி தீர்ப்பார்கள். இனி சொல்லவா வேணும்? சிறு வயதிலிருந்தே பல கொடுமையை அனுபவித்தாள். அனிதா 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரே ஒரு கனவு மட்டுமே இருந்தது, நடனம். நடனத்தில் மட்டுமே ஆர்வம் இருந்தது. ஆனால் அவள் நினைத்தது எதுவுமே நடக்கல. தான் பெற்ற மகன் மட்டும் நல்லா இருக்கணும், அனிதா எப்படி போனால் என்ன என்று முடிவெடுத்தவள் அவளுடைய சித்தி. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவளுடைய சித்தி பணத்துக்காக ஆசைப்பட்டு அவளின் கனவுகளை சுக்கு நூறாக உடைத்தது மட்டுமில்லாமல் வயதான முதியவர் ஒருத்தருக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைத்தார்கள். யாரை குறை சொல்லி என்ன ஆக போகுது? என் அம்மா இறந்த போதே நானும் இருந்திருக்க கூடாதா? கடவுளே, உனக்கு கருணையே இல்லையா என்று கடவுளை திட்டி தீர்த்தாள். என்ன செய்வது? அவளுக்கென்று பேசுவதற்கு யாருமே இல்லையே. அவள் என்னதான் செய்வாள்? தன்னுடைய தலைவிதி என்று வேறு வழியின்றி அந்த வாழ்க்கையையும் ஏற்றுக்கொண்டாள். கொடுமையான வலியையும் வேதனையும் அனுபவித்தாள். இப்படியே 6 மாதங்கள் கடந்தன. ஒரு ஆண்டுக்கு பிறகு திடீரென ஒரு விபத்தில் அந்த முதியவர் இறந்து போனார். அவன் செய்த தவறுக்கு கிடைத்த பரிசுதான் அவனுடைய மரணம். வாழ்க்கையே என்னவென்று புரிந்து கொள்ளாத வயதில் திருமணம் நடந்து விதவை என்னும் பட்டம் பெற்றாள். இப்படியே சில மாதங்கள் கழிந்தன.
வீட்டில் அந்த அறையை விட்டு வெளியவே வரமாட்டாள். வந்தால் மீண்டும் அவளை நோகடிக்கும் வார்த்தைகளால் பேசுவார்கள் என்று. அனிதா தன்னுடைய 20 வயதில் விதவையாக மாறினாள். அவளின் இந்த நிலையை பார்த்த ஊர் மக்கள் கூட, இவ மோசமான அதிர்ஷ்டம் கெட்டவ, இவளோட ராசி பெத்தவளையும் கொன்னுட்டா, இப்போ கணவரையும் கொன்னுட்டா என்ற வார்த்தைகளால் நோகடிக்கப்பட்டாள். ஆனால் ஒருத்தரை தவிர. அந்த ஊரில் உள்ள பள்ளிக்கூடம் ஒன்றில் புதுசா வேலைக்கு சேர்ந்த ஆசிரியர் இவளின் நிலையை பார்த்து பரிதாபப்பட்டவர். ஊர் மக்களை எதிர்த்து பேசினாலும் அவளுக்கு ஆதரவாய் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவளுடைய சொந்த பந்தம் அவளை ஒரு கெட்ட சகுனம் என்று கூறி அவளை ஒரு அழுக்கு துணியை போல நடத்தினார். பிறகு வீட்டை விட்டு வெளியேற்றினர். அவளுடைய கண்கள் எண்ணற்ற துரோகங்களின் வலியை பிரதிபலித்தன. அவளுடைய இதயம் ஒருபோதும் அறியாத ஒரு கருணைக்காக ஏங்கியது. அவள் உலகத்தால் கைவிடப்பட்ட ஒரு தனிமையான பாதையில் நடந்தாள். ஆனாலும் எப்படியோ அவள் இன்னும் வெளிச்சத்தை தேடினாள். தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு எங்கு போவதென்று தெரியாமல் இறுதியாக கடைசி பேருந்தில் ஏறினாள். அந்த பேருந்து குன்னூர் பேருந்து நிலையத்தை அடைந்தது. அங்கே டீ கடை ஒன்று இருந்தது. அங்கு இருந்தவரிடம், தாகமாக இருக்கிறது அண்ணா, தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்க, இதோ இருக்குமா, எடுத்து குடிமா என்று கூறினார் அந்த நல்ல மனிதர். பசி, வலி, கண்ணீர், வருத்தம் இவை அனைத்தும் இருந்தாலும் எதையுமே வெளிப்படுத்தாமல் தண்ணீர் அருந்திவிட்டு அங்கிருந்த நாளிதழ் ஒன்றை எடுத்து படித்தாள். அதில் வயதான ஒருத்தரோட உடல்நலம் சரியில்லை என்றும் அவங்களை பார்த்து கொள்ளும் விதவை பெண் வேலைக்கு தேவை என்று போட்டிருந்தது. இதை பார்த்த அனிதா உடனே அங்கு செல்வதற்கு தயாராக இருந்தாள். அந்த ஊரிலேயே சுந்தர் நல்ல வசதியானவர். அதனால் அவரை கண்டுபிடிப்பதில் அவ்வளவு சிரமம் ஏற்படவில்லை. அங்கு பெரிய பங்களா ஒன்று இருந்தது. வாட்ச்மேனிடம் விபரம் சொன்னதும் உள்ளே சென்று யாரிடமோ கேட்டுவிட்டு வெளியில் வந்தான். உங்களை வர சொன்னாங்க, நீங்க உள்ள போங்கம்மா என்று அனுப்பி வைத்தான். பழங்காலத்தில் கட்டப்பட்ட பங்களா ஆங்காங்கு இக்கால நாகரிகத்திற்கேற்ப ஆல்டர் செய்யப்பட்டிருந்தது. பழமையும் புதுமையும் சேர்ந்த அந்த பங்களாவில் தெய்வீகம் குடிக்கொண்டிருந்தது. பங்களாவின் முன்புறம் ஒரு அறை தடுக்கப்பட்டிருந்தது. அங்கு நடுத்தர வயதுள்ள பெண்ணொருத்தி நின்றிருந்தாள். என் பேர் அனிதா, சென்னையிலிருந்து வரேன். வாங்கம்மா, உங்களுக்காகத்தான் மேடம் காத்திருக்காங்க, உள்ளே போங்க என்று அந்த அறை கதவை திறந்து அனுப்பினாள். அது அலுவலக அறை போன்ற அம்சங்களுடன் இருந்தது.
உள்ளே 40 வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருவர் கண்ணாடி கண்களால் இவளை ஏறிட்டு பார்த்தார். வணக்கம் வணக்கம், உட்காருங்க. அமர்ந்தாள். நீங்கள்தான் மிஸ்ஸஸ் அனிதாவா? ஆமாங்க. உங்க ஹஸ்பண்ட் எப்ப இறந்து போனார்? போன வருஷம். ஐசி. குழந்தைங்க? இல்லை. ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கியேம்மா, தைரியமா ஊரை விட்டு வந்திருக்க. உன்னோட ரிலேஷன்ஸ் தடுக்கலையா? எனக்கு யாரும் இல்லைங்க. போன மாசம் என் அப்பாவும் தவறிட்டார். அச்சோ என்று கண்ணாடியை கழற்றி பரிதாபப்பட்டாள் மாலா என்கின்ற அந்த பெண்மணி. பொய் சொல்கிறோமே என்ற பயம் இவளுக்கு. என் பேர் மாலா. இந்த பங்களாவோட நிர்வாகத்தை நான் தான் பார்த்துக்கிறேன். அஞ்சலை அம்மாவை கவனிக்க பொறுப்பான நல்ல பெண்ணா பார்த்து நியமிக்கிற பொறுப்பும் என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. எங்க எம்டி, அஞ்சலை அம்மாவோட ஒரே மகன் இப்போ வெளியூர் போயிருக்கார். 2-3 நாள்ல வந்துடுவார். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. நீ முதல்ல அஞ்சலை அம்மாவை சந்திக்கணும். அப்புறம் உனக்கு திருப்தி என்றால் இந்த வேலை உனக்குத்தான். எனக்கு இப்பவே முழு திருப்தி தான். நான் இந்த வேலையை முழு மனதோடு ஏத்துக்கிறேன். மாலா சிரித்தாள். சரி, உனக்கு முழு நேரமும் இங்கேதான் வேலை. அம்மாவை அருகே இருந்து கவனித்து கொள்ள வேண்டும். அம்மாவோட உடம்பை சுத்தமா வச்சிருக்கணும். அம்மாவோட மனசு கோணாம நடந்துக்கணும். மாசம் 2000 சம்பளம். இங்கேயே தங்கிக்கலாம். சாப்பாடும் இங்கேயே. மனசுல கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாம அம்மாவை பராமரிக்கணும். அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாங்க. நான் சிறு வயதிலேயே தாயை இழந்தவள். அதனால என் தாயை மாதிரி பார்த்துக்குவேன். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. என் கூட வாமா என்று அவளை அழைத்து சென்றாள் மாலா. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அந்த அம்மாவால் பேச முடியவில்லை. தலை வெள்ளை விளேரென்று நரைத்திருந்தாலும் முகத்தில் கலையும் கனிவும் இருந்தது. இவர்களை தலை சாய்த்து பார்த்தாள். அம்மா, இது அனிதா. உங்களை இனி இவங்க தான் கவனிச்சுக்க போறாங்க. அஞ்சலிக்கு ஏனோ அனிதாவை பார்த்ததுமே பிடித்து போய்விட கண்களால் அருகே அழைத்தாள். அனிதா அவள் அருகே குனிந்தாள். அம்மா, கவலைப்படாதீங்க. நீங்க ரொம்ப சீக்கிரமே குணமாகி எழுந்து நடமாடுவீங்கம்மா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று அன்பாக கூறினாள். அனிதா ஒரே நாளில் அஞ்சலியோடு ஒட்டி கொண்டு விட்டாள். அஞ்சலை திருப்தியுடன் மாலாவை பார்த்தாள். அனிதா அஞ்சலியின் அறையிலேயே கட்டிலுக்கு அருகில் படுத்துக்கொண்டாள். காலை மாலை இருவேளையும் உடம்பை வெந்நீரால் துடைத்து உடை மாற்றினாள். இயற்கை கடன்களை முகம் சுளிக்காமல் சுத்தம் செய்தாள்.
டாக்டர் தந்திருந்த மருந்து மாத்திரைகளை வேளா வேளைக்கு உட்கொள்ள வைத்தாள். சாப்பிட பிடிக்காமல் முகம் சுளித்தவளை அன்பாக வற்புறுத்தி ஊட்டிவிட்டாள். அது மட்டுமல்லாது அவளருகே அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் படித்தாள். 2 நாளைக்கு ஒரு முறை பெட்கவர் முதற்கொண்டு கதவு, ஜன்னல் திரை சீலைகளை எல்லாம் மாற்றுவாள். நோயாளிக்கு சுத்தமும் புத்துணர்ச்சியும் அவசியம் தேவை. ஒரே மாதிரியான போராடக்கூடிய விஷயங்களை பார்க்க நேரிடும்போது வெறுப்புதான் மேலோங்கும். அதுவும் அஞ்சலை போன்ற கை காலை அசைக்க முடியாத நோயாளிகளுக்கு இம்மாதிரியான விஷயங்கள் வெகுவாகவே தாக்கத்தை ஏற்படுத்தும். மன ரீதியாக பாதிக்கப்படும் விஷயங்கள் பற்றி அனிதா அறிந்திருந்தாள். அவள் ஒவ்வொன்றையும் கவனமுடன் செய்தாள். அவளின் இந்த அணுகுமுறை, சின்ன சின்ன விஷயங்களையும் நேர்த்தியாக செய்யும் திறமை அஞ்சலைக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. மகாலட்சுமி மாதிரி இருக்காள். 20 வயது கூட நிரம்ப இருக்காது. அதற்குள் கணவனை இழந்து விட்டிருக்காள். பாவம், சுந்தரிடம் சொல்லி இவளுக்கு தேவையான உதவிகளை செய்ய சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். 2-3 நாட்கள் வருவதாய் சொல்லிவிட்டு சென்றவன் ஒரு வாரம் கழித்துதான் வந்தான். வந்தவன் நேரே அம்மாவின் அறைக்குத்தான் சென்றான். அறைக்குள் சென்றவன் ஸ்தம்பித்து நின்றான். சுத்தமாய் மெல்லிய நறுமணம் வீச மூடிய அறைக்குள் சூரிய ஒளி தங்கியிருப்பது போல் பளீர் என்ற அறையும் அம்மா முகத்தில் கண்ட தெளிவும் அவனுக்குள் ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியும் உற்பத்தி செய்தது. அம்மா, நல்லா இருக்கியாம்மா? அம்மாவின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டு அவள் கைகளை பற்றி கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தான் அஞ்சலை. சார், அம்மாவை கவனிச்சுக்க புதுசா ஒரு லேடியை போட்டிருக்கோம். அவங்க தான் இப்போ கவனிச்சுக்கிறாங்க. அம்மாவோட உடம்புல ஓரளவு முன்னேற்றம் தெரியுதுன்னு டாக்டர் கூட சொன்னாங்க சார். ஓ அப்படியா? அம்மாவை கவனிச்சுக்கிறேன் அந்த லேடியை வர சொல்லுங்க. இதோ இவங்க தான். வந்து கொண்டிருந்த அனிதாவை காண்பித்தான். அவளை பார்த்த சுந்தர் அதிர்ந்து போனான். ஏனென்றால் சுந்தருடைய மனைவி அமலாவை போல் அச்சு அசலாக இருந்தாள் அனிதா. அமலா பெரிய இடத்து பெண். அவளை காதலித்து திருமணம் செய்தான். அந்த சமயத்தில் சுந்தரிடம் அதிக பணமோ வசதி எதுவும் இல்லை. இந்த காரணத்தினால் திருமணமாகி 6 மாதத்திலேயே இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இனி உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய நீ வாழ்ந்துக்கோ, எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய தேடி நான் போகிறேன், என்னால இங்கிருந்து கஷ்டப்பட முடியாது என்று சொல்லிவிட்டு வேறொருத்தரோடு வெளிநாடு சென்றாள் அமலா. இதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனால் தற்கொலை செய்ய முயன்றான். ஒரு வழியாக அவனுடைய அம்மா அவனை காப்பாற்றினார். இருந்தாலும் தன் மகனின் நிலையை நினைத்து எப்போதுமே வருந்தி கொண்டிருப்பாள். இதுவே ஒரு கட்டத்தில் அவளை பக்கவாதத்திற்கு கொண்டு சென்றது. அவளை பார்த்த சுந்தர் அதிக கோபம் கொண்டான். இனி நீ இங்கு வேலைக்கு வேண்டாம், உடனே கிளம்பு என்றான். சார், என்ன சொல்றீங்க? நான் ஏதாச்சும் தவறு செஞ்சிட்டேனா?
அஞ்சலை வேண்டாம் என்று தலையசைத்தாள். அவ இருக்கட்டும் என்று அம்மா சொன்னது போல அவன் உணர்ந்தான். உடனே அங்கிருந்து சென்றான். அஞ்சலை அனிதாவை கண்களால் அருகே வரும்படி அழைத்தாள். அவன் பேசிய எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாதேமா என்றது அவள் பார்வை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என் தோற்றமும் எனக்கு எதிராக இருக்கும்போது சாரை எப்படிமா நான் குறை கூற முடியும்? நான் எதையும் மனசில் வச்சுக்கலமா. ஆனா என்னை போலவே வேறொருத்தி இந்த உலகத்தில் இருக்காங்க என்பதை நினைக்கிற போது ஆச்சரியமாக இருக்கு. 5 மாதத்தில் அஞ்சலை முழுக்க குணமாகிவிட்டாள். அவளால் நன்றாக பேச முடிந்தது, நடக்க முடிந்தது. இதை சுந்தர் எதிர்பார்க்கவில்லை. டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரையை விட என்னை ஒரு குழந்தை மாதிரி ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பார்த்துக்கிட்ட அனிதாவுக்கு தான்ப்பா நம்ம ஏதாவது செய்யணும். சும்மா அனிதா அனிதா என்று சொல்லாதீங்கம்மா. சம்பளம் கொடுத்தோம், வேலை செஞ்சா இப்போதான் நீங்க சரியாகிட்டீங்க. அவளை வேலையை விட்டு போக சொல்ல வேண்டியது தானே. அஞ்சலை, வேணாம்பா, பாவம் அந்த சின்ன பொண்ணு, அவளுக்குன்னு யாருமே இல்லையாம். இங்கேயே வேற ஏதாச்சும் வேலை போட்டு கொடுக்கலாம் என்று சொன்னால் சரி, உங்க இஷ்டம், ஆனால் வேலை ஒழுங்கா செய்யணும். சரிப்பா, நீ இவ்வளவு சொன்னதே போதும். ஒரு நாள் சமையல்காரி கண்ணம்மா லீவு போட்டிருக்கா. சமைக்க யாருமே இல்லாததுனால அனிதா தான் நாள் முழுக்க சமைச்சிருக்கா. அஞ்சலை சாப்பிட்டதுக்கு அப்புறம், அனிதா இங்கே வாமா, உன்னோட கைப்பக்குவம் ரொம்பவே அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நாங்க சாப்பிட்டதே இல்லை என்று பாராட்டி கொண்டிருந்தாள். அந்த சமயம் சுந்தர் அங்கு வர, வாப்பா சுந்தர், அனிதா எவ்வளோ அருமையா சமைச்சிருக்கா, நீ வந்து சாப்பிடுப்பா. இதோ வரேம்மா. சுந்தர பார்த்தாலே அனிதா ரொம்ப பயப்படுவா, ஏதாச்சும் சொல்லுவாங்களேன்னு. மட்டன் குருமா நல்ல காரமா மனமா இருக்கு, இதை சாப்பிடுப்பா. சுந்தர் கோபமாக பார்த்தான். ஏய், கொஞ்சம் குருமா விடு என்று அதட்டலாய் அழைத்தான். அனிதா பரபரப்பாய் அவன் அருகே வந்து பரிமாற அந்த பதற்றத்தில் ஒரு துளி குழம்பு அவன் சட்டையில் பட்டுவிட அந்த சந்தர்ப்பத்திற்காகவே காத்திருந்தவனாய், நாயி கண்ணு தெரியல உனக்கு என்று பலார் என்று அவளை அறைந்தான். கையில் இருந்த குழம்பு பாத்திரம் எகிரி அவள் முகத்திலேயே கொட்டிவிட்டது. சூடும் காரமும் முகமுழுக்க பரவ அம்மா என்றலறியபடி துடித்து விட்டாள் அனிதா. சுந்தர் குழம்பு முகத்தில் கொட்டிவிடும் என்று எதிர்பார்க்கவில்லை. குற்ற உணர்வில் அங்கிருந்து எழுந்து போய்விட்டான். அம்மா எரியுதுமா, கண்ணை திறக்க முடியலம்மா என்று அனிதா அழுதாள். அஞ்சலைக்கு தாங்க முடியவில்லை. டாக்டரை வரவழைத்தாள். முகம் இரத்தமாய் சிவந்து போய்விட்டது. கண்களில் எரிச்சல். அவன்தான் கோபக்காரன்னு தெரியுதில்ல, கொஞ்சம் நிதானமா செய்யக்கூடாதா? பார்த்து பரிமாறக்கூடாதா? அனிதா இப்ப எப்படி இருக்குமா, வலிக்குதா என்று பரிவாய் கேட்டாள் அஞ்சலை.
அந்த அன்பான வார்த்தையில் கரைந்து போனாள். இப்போ பரவாயில்லம்மா, தப்பு என் பேர்ல தான், நான் இனிமே கவனமா நடந்துக்கிறேம்மா. ஒரு வாரத்திற்கு பிறகு தோட்டத்தில் உள்ள குப்பைகளை எல்லாம் அகற்றி தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்தாள் அனிதா. தன்னுடைய நிலைமையை நினைத்தும் மற்றும் அன்றைய தினத்தில் நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்து அழுது கொண்டிருந்தாள். அந்த வழியாக போன சுந்தர் யார் அழுகிறார்கள் என்று அருகில் செல்ல அவள் பயந்து போய் மரத்தின் பின் ஒளிந்து கொண்டாள். அன்னையிலிருந்து சுந்தர் கண்முன் படாமல் ஒதுங்கியே இருந்தாள். இப்படியே ஒரு மாதம் சென்றது. அனிதா அனிதா என்று அஞ்சலை கூப்பிட சுந்தர் அங்கிருந்து பார்த்தான். அம்மா, அனிதா மார்க்கெட் போயிருக்கா என்று கண்ணம்மா சொன்னால். ஏன் கண்ணம்மா, உனக்கு எத்தனை முறை சொல்லுவேன் கடைக்கெல்லாம் அனிதாவை அனுப்பாதேன்னு? அவ சின்ன பொண்ணு, எல்லார் கண்ணும் ஒரே மாதிரியா இருக்கும். மழை வேற பேயாட்டம் பெய்யுது, வேலனை அனுப்பியிருக்க கூடாதா? பாவம், மழையில் மாட்டிக்கிட்டு எங்க அவஸ்தைப்படுறாளோ? அம்மா கோபமாக கத்தினாள். இதை கேட்ட சுந்தர் உடனே கார் எடுத்துக்கொண்டு மார்க்கெட் போக அங்கே அவள் மழை கொட்டுவதை கூட பொருட்படுத்தாமல் தெப்பலாய் நனைந்து காய்கறி வாங்கி கொண்டிருந்தாள். குளிர்காற்றில் அவள் தேகம் நடுங்கிக் கொண்டிருந்தது. இப்படியா நனைவது? மழை விடும் வரை எங்கேயாவது ஒதுங்கியிருக்கலாம் அல்லவா என்று கேட்கலாம்னு இருந்தான். ஆனால் எதுவுமே பேசாமல் முழுக்க நனைந்து விட்டோம் என்பதை கூட உணராமல் ஏன் வந்தோம் எதற்காக வந்தோம் என்றே புரியாத நிலையில் வெகு நேரம் நனைந்து கொண்டிருந்தான் சுந்தர். ஒரு நாள் சுந்தர் கூட படிச்ச அவனோட நெருங்கிய நண்பர்கள் எல்லாரும் சுந்தரை பார்க்க வந்திருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சுந்தர் சந்தோஷமா சிரிச்சு பேசுறான். அப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க அனிதா மேலே வர அவனோட நண்பர்கள் எல்லோருமே அனிதாவை மோசமாக பார்த்து கேலி செய்தார்கள். என்னடா சின்ன வயசு பொண்ணு வீட்டோடவே வச்சுக்கிட்டியா என்று சொல்லி சிரித்தார்கள். சுந்தருக்கு பயங்கர கோபம் வர, டேய், இது ஒன்றும் ஹோட்டலும் இல்லை, இந்த பொண்ணும் அந்த மாதிரி ஆள் கிடையாது என்று சொல்கிறான். அவனோட நண்பன் ஒருத்தன் வேணும்னே டம்ளரை கீழே போட்டுட்டு மேலே ரசத்தை தட்டிவிட அது அப்படியே அனிதாவின் சேலையின் மேல் கொட்டிவிட்டது. அடடா என்று பதறியபடி அவளை தொட்டு துடைத்துவிட முற்பட்டான் பாபு. சுந்தருக்கு புரிந்தது பாபுவின் வக்கிரம். பரவாயில்லை சார், பரவாயில்லை என்று அவனிடமிருந்து விலகி சென்றாள். கொஞ்ச நேரம் சென்றதும், நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம், மழை வெள்ளம் அதிகமா இருக்கு, சீக்கிரம் ஊருக்கு போங்கன்னு தன்னோட நண்பர்களை அனுப்பி வைக்கிறதுக்காக வெளியே போகிறான் சுந்தர். மழையில் நனைந்ததுனால கடுமையான குளிர்காய்ச்சல் வந்திருக்கு. இந்த சமயத்துல அவனோட இன்னொரு நண்பன் கால் பண்றான். ஹலோ சுந்தர், நான் அகிலன் பேசுறேன். எங்கிருந்துடா பேசுற?
இங்கிருந்து தான் ஒரு வேலையா வந்தேன். நாளைக்கு குன்னூர் வரலாம்னு இருக்கேன். நீ ஃப்ரீயா இருக்கியா? நான் ஃப்ரீ தான். இப்போதாண்டா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் 2 நாளாக இருந்தாங்க. இன்னைக்கு தான் எல்லோரையும் அனுப்பி வச்சுட்டு வரேன். ஆனால் ஆங்காங்கே மழையினால பாதை சரியில்லையே, நீ எப்படி வந்து சேருவ? பறந்தாவது வருவேன், கவலைப்படாதே. நான் முக்கியமான ஒரு நபரை தேடித்தான் அங்கே வரேன். முக்கியமான நபரா? யார் அது? நாளைக்கு சொல்றேன் என்று போனை கட் பண்ணிவிட்டான். யாருப்பா போன்ல? என் ஃப்ரெண்ட் அகிலந்தாமா. நாளைக்கு இங்கே வரானாம். நல்லது. ஆனா எப்படி? மழையில பாதையெல்லாம் சரியில்லையே. அவன் எப்படியாவது வந்துடுவாம்மா, நீங்க போய் படுங்க. டாக்டர் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாத்திரை தரணும்னு சொல்லியிருக்கார். நானே பார்த்துக்கிறேம்மா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. நீ தான்ப்பா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். சரி, வேற யாரையாவது அனுப்புங்க, நீங்க போங்க. வேலனும் கண்ணனும் அவங்க வீடு மழையில வெள்ளம் புகுந்துடுச்சுன்னு போயிருக்காங்கப்பா. கண்ணம்மா 8 மணிக்கு தூங்க போயிடுவா. இருக்கிறது அனிதா மட்டும்தான். சரி, அவளையே அனுப்பி வைங்க என்றான். ஆச்சரியமாய் மகனை பார்த்தாள். அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. பாவம், அந்த அபலை பெண் மீது கண்மூடித்தனமாக வைத்திருந்த கோபம் இப்போதில்லையே, அது போதும் என்று. சற்று நேரத்தில் அனிதா அவன் அறைக்கு வந்தாள். அவன் முகத்தில் ஒருவித பதட்டம் இருந்தது. நான் எதை செய்தாலும் என்னிடம் குறை கண்டுபிடிப்பவர். நான் எதையாவது செய்ய போய் அவர் கோபமாகி திட்டுவார் என்று புலம்பிக் கொண்டே இருந்தாள். உள்ளே வந்து ரொம்ப நேரம் நின்று கொண்டிருந்தாள். சுந்தர், எந்த டேப்லெட்டை தரணும்னு தெரியுமா? டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கு சார், அதை வச்சு தந்துடுவேன். தெளிவாய் அவள் பேசிய விதம் அவனுள் வியப்பை ஏற்படுத்தியது. நீ எது வரைக்கும் படிச்சிருக்க? SSLC என்றாள். நீ ஏன் இந்த வேலைக்கு வந்த? உங்க ஊர் பக்கத்திலேயே ஏதாச்சும் வேலைக்கு போயிருக்கலாமே. எனக்குன்னு யாருமே இல்லை சார், இங்கே பாதுகாப்பா இருக்கலாம்னு தான் வந்தேன். ஓ, உன்னோட கணவர் எப்படி இருந்தார்? நீ ஏன் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கல? உன்னோட கணவரை மறக்க முடியலையா என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தான். எல்லாவற்றிற்கும் ஆமா ஆமா என்று மட்டும் பொய்யான பதில் கூறினாள் அனிதா. நேரமானதும் டேப்லெட்டும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு அவன் அருகில் வந்தாள். அதை வாங்கி போட்டுக்கொண்டு, பக்கத்து அறையை சுத்தம் பண்ணி வச்சிடு, நாளைக்கு என் ஃப்ரெண்டு வரான் என்றான். சரிங்க சார். கண்களை மூடினான். அனிதா தன் இருக்கையை அவன் காலடியில் காத்திருந்தாள். மாத்திரையை போட்டு அமர்ந்து கொண்டு அடுத்த 2 மணி நேரம் கரையை காத்திருந்தாள். நேரம் ஆக ஆக காய்ச்சல் அதிகரித்ததே தவிர குறையவில்லை. பயந்து போன அனிதா, டாக்டரை அழைக்கட்டுமா சார் என்றாள். வேண்டாம், மழையில் அவரால் வர்றது ரொம்ப கஷ்டம், விடியட்டும் பார்க்கலாம்.
தைலம் தேய்ச்சி விடவா சார்? சரி. அனிதா தைலத்தை அவன் நெற்றியிலும் உள்ளங்கால்களிலும் எப்படி செய்தாலும் காய்ச்சல் விடவே மாட்டேன் என்றது. உடனே, அம்மாவை எழுப்பட்டுமா சார்? பயந்துடுவாங்க, வேண்டாம் என்றான். சார், தண்ணீரில் துணியை நினைத்து உடலை துடைத்து விட்டால் காய்ச்சல் இறங்கும்னு டாக்டரே சொல்லியிருக்கார். நடுங்குது, பச்சை தண்ணியில உடம்பை துடைக்கிறதா? விளையாடுறியா? ப்ளீஸ் சார், இப்படியே விட்டா ஃபீவர் அதிகமாகும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சார் என்றாள். சரி சரி என்று அரைமனதாய் சம்மதித்தான். தண்ணீரை தொட்டு துடைத்து விட்டால் 10 நிமிடங்கள் சென்றிருக்கும். காய்ச்சல் கொஞ்சம் குறைந்தது. சூடாய் பால் சாப்பிட்றீங்களா சார் என்று கேட்டாள். பாலை டம்ளரில் எடுத்துக்கொண்டு அவனிடம் கொடுத்த போது மின்சாரம் துண்டானது. இருள் வந்து கவ்விக்கொண்டது. கேண்டில், கேண்டில் எங்கே? இதோ எடுக்கிறேன் சார். யூகித்து அருகில் இருந்த டேபிள் மேல் டம்ளரை வைத்துவிட்டு டிராயரில் மெழுகுவர்த்தியை தேடினாள். கிடைக்கவில்லை. இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கே? கிடைக்கல சார். சுந்தர் கட்டிலை விட்டிறங்கி தேட வந்தான். நீ நகர்ந்துக்க என்றவன் அவள் மீது வந்து மோதினான். எதிர்பார்க்காத அனிதா எந்த பக்கம் நகர்வது என்று புரியாமல் தடுமாற சுந்தர் தடுமாறிய கைகளில் அவள்தான் அகப்பட்டாள். படக்கூடாத இடங்களில் அவன் கைகள் பட சுந்தர் தன்னை மறந்தான். அவளை இழுத்து அணைத்து கொண்டான். சார். அனிதா தன்னை விடுவித்துக் கொள்ள பெரிதும் போராடினாள். ஆனால் இளமை, தனிமை, இருள், மழை, அவன் உடல்நிலை சுந்தரை மூர்க்கனாக்கியது. எதை பாதுகாத்து கொள்ள அலைந்தாலோ அதை வெகு எளிதாய் பறித்து கொண்டான் சுந்தர். விடிந்தது. நானா இப்படியெல்லாம் நடந்து கொண்டேன்? அவள் முகத்தில் எப்படி விழிக்கப் போகிறேன்? பயத்தில் விட்டிருந்த காய்ச்சல் மறுபடி வர தொடங்கியது. என்ன பண்ண போகிறேன் என்று குழம்பினான். இந்த சமயத்தில் சுந்தரோட நண்பன் அகிலன் அங்கு வர அவனை வரவேற்றான். வாடா அகிலா, உள்ளவா. என்னடா இப்படி நோயாளி மாதிரி இருக்க? இன்னும் நீ எதையும் மறக்காம அப்படியே இருக்கியா? நீ மட்டும் என்ன, சேவை உதவின்னு இன்னமும் அப்படியே தானடா இருக்க? அதுவும் சரிதான். காலம் மாறும்போது நம்மளும் கொஞ்சம் மாறித்தாண்டா ஆகணும். சரி, யாரோ ஸ்பெஷல் கெஸ்ட்டை பார்க்க வரேன்னு சொன்னியே, யார்? நான் படிச்சு முடிச்சுட்டு ட்ரைனிங்ல ஒரு கிராமத்துல வேலை செய்யும் போது ஒரு அபலை பெண்ணை பார்த்தேன்டா. அவளின் வாழ்க்கையில் நடந்த எல்லா விபரத்தையும் சொன்னான். அவளுக்காக ஏதாச்சும் நான் செய்யணும்னு எங்கெங்கேயோ தேடி பார்த்து அலைஞ்சேன்டா, கிடைக்கல. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அந்த பெண் இங்கே இருக்கிறதா எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதான் அவளை பார்த்து கூட்டிட்டு போகலாம்னு வந்திருக்கேன்னு சொன்னான். இங்கேயா? இங்க அந்த மாதிரி யாரும் இல்லையே. நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. உனக்கு புரியவே வேணாம். அனிதாவை கூப்பிடு என்று சொன்னதுமே அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அனிதாவா? ச்சே, என்ன காரியம் பண்ணிவிட்டேன். உருவத்தில் ஒரே மாதிரி இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக அனிதாவை என்ன பாடுபடுத்தி விட்டேன். எதை பாதுகாக்க இங்கே ஓடி வந்தாலோ?
அதை நானே ச்ச தன்னையே நொந்து கொண்டான் சுந்தர். நான் முதலில் அனிதாவை பார்க்கணும். ஒரு நிமிஷம் இருங்க சார் என்று கண்ணம்மா வந்தாள். அனிதாவை வர சொல். அனிதாவா? அந்த பொண்ணு இங்க இல்லையே சார். என்ன சொல்ற? ஆமாங்க ஐயா, அந்த பொண்ணு காலையிலேயே பெட்டியும் கையுமா புறப்பட்டுடுச்சு. எங்கேம்மா போற அப்படின்னு கேட்டேன். எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. ஐயோ, சாரி சாரி அனிதா. சுந்தர், என்னாச்சு? அனிதா எங்க போயிட்டா? எதுக்காக போயிட்டா? அகிலன் அரண்டு போய் கேட்டான். தெரியலையே அகிலன். அனிதாவை பார்த்து அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரணும்னு தான் ஓடோடி வந்தேன். இப்போ எங்க போய் கஷ்டப்படுறாளோ? உடனே சுந்தர், நானும் அனிதாவை பார்க்கணும் அகிலன். இல்லைனா காலம் முழுக்க குற்ற உணர்ச்சியிலே துடிதுடிச்சு செத்து போயிடுவேன். நீ என்ன சொல்ற? எல்லாம் பிறகு சொல்றேன். அனிதாவை முதலில் தேடி கண்டுபிடிக்கணும். அவசர அவசரமாய் கீழே இறங்கி ஓடி வந்தான். என்னப்பா, உடம்பு சரியில்லாத பிள்ளை, இந்த மழையில எங்க போகிற? என் உயிரை தேடி என்று ஒரு வார்த்தையில் பதில் கூறிவிட்டு நகர அஞ்சலை மகனை குழப்பமாய் பார்த்தாள். அகிலனுக்கு அந்த வார்த்தை எதையோ உணர்த்தியது. சுந்தர் உண்மையிலே ரொம்ப நல்லவன், அனிதாவிற்கு ஏற்றவன்தான் என்று அவன் மனதிற்குள் சிரித்து கொண்டான். இரண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டை நோக்கி விரைந்தார்கள். அனிதா நிச்சயம் அங்குதான் சென்றிருப்பாள். சுந்தர் தன் உடல் நிலையையும் பொருட்படுத்தாமல் ஓடினான். பஸ்ஸும் ஓடத் துவங்கியது. அதுவரை தலை கவிழ்த்திருந்த அனிதா கண்ணீரை துடைத்தபடி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். சுந்தர் ஜன்னல் அருகே தெரிந்த அனிதாவை பார்த்து விட்டான். அனிதா என்று கத்தினான். குரல் கேட்டு திரும்பிய அனிதா சுந்தரை பார்த்து அதிர்ந்து போனாள். பேருந்திலிருந்து இறங்கி அழுது கொண்டே நடந்து சென்றாள். நில்லு அனிதா, பிளீஸ். இப்போதான் உன்னை பற்றி முழுசா எனக்கு தெரிந்தது. எதை பற்றியும் யாரை பற்றியும் இந்த ஊர் என்ன சொல்லுமோ என்று கவலைப்படாதே அனிதா. நான் சாகும் வரை உன் கூடவே இருப்பேன். நான் உன்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன். ஆனா அந்த கோபத்துக்கு காரணம் எங்கே நான் உன்னை காதலிச்சிடுவேன் என்கின்ற பயம்தான். காதல் ஜெயிச்சிடுச்சு அனிதா. நான் உன்னை கேட்காமலேயே உன்னை பறிச்சுக்கிட்டேன். அதுக்கு பதிலா நான் வாழ்நாள் முழுக்க உன்னை நல்லா பார்த்துக்குவேன். என் வாழ்க்கையே இனி நீதான். என்னை ஏத்துக்குவேல்ல? தன் அந்தஸ்து ஈகோவை எல்லாம் கழற்றி எறிந்துவிட்டு கெஞ்சலாய் கேட்டான் சுந்தர். அனிதாவின் விழிகள் கண்ணீரை நிறுத்தின. பிறந்ததிலிருந்தே எல்லோராலும் வெறுக்கப்பட்டவள், கெட்ட சகுனம், அதிர்ஷ்டம் கெட்டவள் என்று பேர் வாங்கிய அனிதாவை மனதார நேசிக்க ஒருத்தர் கிடைத்ததை நினைத்து முதன் முறை சந்தோஷத்தில் கண்ணீர் விட்டாள். சுந்தர் கையை நீட்ட அனிதா நடுங்கும் கைகளால் அதை பற்றி கொள்ள அந்த நடுக்கத்தை போக்க, மேலும் இறுக்கினான் சுந்தர். இறுதியாக அவளுடைய சிதைந்த வாழ்க்கையை மீண்டும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு காதல் மற்றும் காதலனான சுந்தர் அவளை திருமணம் செய்து கொண்டான். அனிதாவின் வாழ்க்கையில் சந்தோஷம் மலர ஆரம்பித்தது. இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.